ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயிலுக்கு இதமாக உடலுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நுங்கு சர்பத் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நுங்கு எடுத்துக்கோங்க. நுங்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மேலுள்ள தோல் சீவி நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் 1 லிட்டர் பால் விட்டுக்கோங்க. பால் விட்டு பால் நல்லா காய்ச்சணும். கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. தண்ணி விடாமல் பாலை நல்லா காய்ச்சணும். இப்போ இதுக்கு தேவையான சீனியை சேர்த்துக்கிறணும். சேர்த்து அதை ஆற வச்சுருங்க. இப்போ இதோட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சப்சா சீட்ஸையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த நொங்கையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருந்த பாதாம், பிஸ்தா இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆன பிறகு அதை ஒரு கிளாஸில் ஊற்றி நல்லா சில்லுன்னு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.